எஸ்பிஐ மக்கள்கிட்ட தான் அப்படியே கொஞ்சம் கெத்தா கொஞ்சம் அதுப்பா வந்து டீல் பண்ணுவாங்க.
ஆமா.
அப்படியே உச்சநீதிமன்றத்தை டீல் பண்ணலான்னு பார்த்தாங்க.
ம்.
கடைசியில் உச்சநீதிமன்றம் டீல் பண்ண உடனே ஐயா
ஓகேங்க ஐயா, நாங்க கொடுத்துட்றோம்.
கொடுத்துட்றோங்க ஐயா அப்படிங்கிற மாதிரி வந்து நேற்று கொடுத்துருக்காங்க.
ம்.
ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு BJP அரசாங்கத்தால கொண்டு வரப்பட்டதான் அந்த தேர்தல் பத்திரங்கள். இது வரைக்கும் முப்பது தவணைகளாக பதினாறாயிரம் கோடி ரூபாய்க்கான அந்த தேர்தல் பத்திரங்களை வெளியிட்டிருக்காங்க.
ம்.
இது வரைக்கும் இருபத்தி ரெண்டாயிரத்தி இருநூத்தி பதினேழு அந்த பாண்டுகள் வாங்கப்பட்டிருக்கு. அதை எவ்வளவு பணமாக்கியிருக்காங்கன்னா இருபத்தி ரெண்டாயிரத்தி முப்பது பாண்டு பணம் ஆயிருக்கு.
ம்.
ஒரு நூறு தான் ஏதோ கொஞ்சம் மிஸ் ஆயிருக்கு, நூத்தம்பது கொஞ்சம் மிஸ் ஆயிருக்கு.
ஓ! அத மட்டும் எப்படி எந்த கட்சி எடுக்காம விட்டாங்கன்னு தெரியல. டேட்டா ஃபுல்லா வந்தோனே தெரியும்.
ஆமா ஆமா வந்து தேர்தல் ஆணையத்துல கொடுத்துட்டாங்க. நேற்று தேர்தல் ஆணையம் எக்ஸ் தளத்துல எங்க கிட்ட எஸ்பிஐ வந்து கொடுத்துட்டாங்கிறத சொல்லியிருக்காங்க.
ம்.
இப்ப தேர்தல் ஆணையம் மார்ச் பதினஞ்சாம் தேதி மாலை அஞ்சு மணிக்குள்ளார அவங்களுடைய அந்த வெப்சைட்ல இதை வெளியிடணும்.
ம்.
அதை வெளியிடறதுக்காக எல்லாரும் காத்திருக்காங்க.
வெளியிடணும். ஆமா. சீலிடப்பட்ட கவர்ல மும்பையில இருந்து வரும்னு பார்த்தா ரெண்டு பென்டிரைவை கொடுத்துருக்காங்களாமா. அதையும் உச்சநீதிமன்றத்துல வந்து சொல்லியிருக்காங்க.
ம். ம்.
தேர்தல் ஆணையத்துல கொடுத்துட்டோம் அப்படின்னு.
இந்த ரெண்டு பென்டிரைவ் கொடுக்கறதுக்கு ஜூன் முப்பது வரைக்கும் கொஞ்சம் அவகாசம் தேவைங்களா, எனக்கு நிறைய டீட்டெயில்ஸ் தேவைப்படுதுன்னா கேட்டிருக்காங்க.
ஆமா, ரொம்ப கஷ்டமா இருக்குது அப்படின்னு சொன்னவங்க இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள டக்குன்னு கொடுத்து முடிச்சிருக்காங்க.
ம். ம்.
இப்ப இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த தேர்தல் பத்திரங்களை எஸ்பிஐயே தரேன்னு சொல்லி கொடுத்தும் முடிச்சுட்டாங்க. இவங்க கொடுக்கறதுக்கு சில மணி நேரங்களுக்கு முன்னாடி ஒருத்தர் கடிதம் எழுதியிருக்காரு குடியரசுத் தலைவருக்கு. யார் அவர் அப்படின்னா, சுப்ரீம் கோர்ட்டோட பார் கவுன்சில் தலைவர் அதீஷ் அகர்வாலா. இவர் வந்து ஒரு கடிதம் எழுதியிருக்காரு. அதுல என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த மாதிரி டேட்டாஸை தேர்தல் பத்திர விவரங்களை வந்து வெளியிடுறது அப்படிங்கிறது நாடாளுமன்ற ஜனநாயகத்துக்கே எதிரானது.
ம்.
அது மட்டும் இல்லாம இது கார்ப்பரேட் சுதந்திரத்துக்கும் இது ஒரு சாவுமணி அடிச்ச மாதிரி ஆயிடும்.
ம். ம்.
வெளிநாட்டுல இருந்து நிறுவனங்கள்லாம் வந்து இங்க முதலீடு பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லி பார் கவுன்சில் லெட்டர் பேட்ல ஒரு லெட்டர் அடிச்சு குடியரசுத் தலைவருக்கு அனுப்பிட்டாரு.
ம்.
சரி, BJP தான் வந்து இவர் வழியா ஏதோ ஒன்று விளையாடுறாங்க அப்படின்னு பேசிட்டு இருக்கும் போதே பார் கவுன்சிலோட உயர்மட்ட குழு அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றிருக்காங்க. இவருக்கும் எங்க இந்த கடிதத்துக்கும் எங்களுக்கும் எந்த சம்பந்தம் கிடையாது, அவர் பாட்டு தனியா அனுப்பிச்சிருக்காரு, இது உச்சநீதிமன்றத்தோட மதிப்பையே குறைச்சு மதி மதிப்பிடுற மாதிரி இருக்கு, நாங்க இதுக்கு எப்பவுமே துணை போக மாட்டோம்னு சொல்லி கண்டனம்லாம் தெரிவிச்சு கடிதம் வெளியிட்டிருக்காங்க.
ம். இந்த நபர் மேல ஏற்கனவே நூத்தி ஐம்பது தீர்மானம் நிறைவேற்றிருக்காங்களா பார் கவுன்சில்ல.
ம். ஓ, அப்படியே ஒரு தலைவரா இருக்காரு பார் கவுன்சிலுக்கு.
சில பேர் அப்படிதானே இறக்க முடியுமா தலைவர் போஸ்ட்ல இருந்து அவ்வளவு சீக்கிரம்? நீங்க
ஆமா, முடியாதுல்ல. நீங்க யார சொல்றீங்க?
இவரத்தாப்பா சொல்ற.
இவரைத்தான் சொல்றீங்களா?
ஓகே, இந்த உச்ச நீதிமன்றம் பத்தி பேசிக்கிட்டு இருக்கப்ப இந்த சிஏஏ திங்கக்கிழமையிலிருந்து நாடு முழுக்க அமல்படுத்தப்பட்டிருக்கு.
ம். ஆமா.
இதை வந்து இடைக்கால தடை தடை விதிக்க வேண்டும்னு சொல்லிட்டு இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் உள்ளிட்ட பல அமைப்புகள் உச்ச நீதிமன்றத்துல மனு போட்டிருக்காங்க.
கூடிய விரைவில் விசாரிக்கலாம்னு சொல்றாங்க.
ம்.
அதுக்குள்ளார மத்திய அமைச்சகம், உள்துறை அமைச்சகம் சார்பாக ஒரு அறிக்கை வந்து வெளியாயிருக்கு. அதுல என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, தேவையில்லாத வதந்திகள் வந்து பரவிக்கிட்டு இருக்கு. இங்க இருக்க இஸ்லாமியர்கள் நிறைய டாக்குமெண்ட்லாம் எடுத்து வச்சு அவங்களோட குடியுரிமைங்கிறத ப்ரூவ் பண்ணணும்லாம் சொல்றாங்க. அப்படிலாம் எதுவுமே கிடையவே கிடையாது. இந்தியாவுல பதினெட்டு கோடி இஸ்லாமியர்கள் வந்து வாழ்றாங்க. அவங்களுக்கு இந்த நாட்டுல வாழ்ற எல்லா உரிமையும் இருக்கு. இந்துக்களுக்கு என்னென்ன உரிமை இருக்கோ அவங்களுக்கு எல்லா உரிமையும் இருக்கு.
ம்ஹும்.
அதே மாதிரி அண்டை நாடுகள்ல சிறுபான்மையினர் மக்கள் வந்து கொஞ்சம் துன்பப்படுறாங்க. அது இஸ்லாமிய நாடுகள் தான் சொல்றாங்க.
ம்.
அதுவுமே இஸ்லாம் மார்க்கம் வந்து அமைதியான மார்க்கம், வெறுப்பையோ வன்முறையோ தூண்டுற மார்க்கம் கிடையவே கிடையாது. அங்க சிறுபான்மையினர் பாதிக்கப்படுறதுனால அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கணும்னு அந்த மாதிரி சட்டத்தை உருவாக்கியிருக்கோம். இஸ்லாமிய நாடுகளுக்கு கெட்ட பேர் வரக்கூடாதுன்னு உருவாக்கியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி வேற அந்த ஸ்டேட்மெண்ட்ல குறிப்பிட்டிருக்காங்க.
ஓஹோ! ஆ.
ரெண்டாயிரத்தி பதினாலு டிசம்பர் முப்பத்தொன்னுக்கு முன்னாடி வந்தவங்களுக்கு இந்த குடியுரிமை வழங்கப்படுதுன்னு இருக்காங்க. அதே மாதிரி வெளிநாடுகள்ல வச்சாங்கன்னா அதுல பெரிய ஆறாவதின் படி இஸ்லாமியர்களோட இந்தியாவோட குடியுரிமையை வாங்கிக்க முடியுங்கிறதையும் குறிப்பிட்டிருக்காங்க.
ம். ஓ! வெளிநாட்டுல இருக்கிற இஸ்லாமியர்களா?
ஆமா, அந்த மூன்று நாடுகள் அல்லாத இஸ்லாமியர்களோட வாங்கிக்கலாம் அப்படின்னு வந்து சொல்றாங்க.
சொல்லியிருக்காங்க. எதிர்க்கட்சிகள்லாம் அந்த என்ஆர்சின்னு ஒரு விஷயத்த தான் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த என்ஆர்சி அப்படிங்கிற விஷயம் வந்துச்சு. இப்போ அசாம்ல மட்டும் அமல்ல இருக்கு. அதனாலதான் அசாம்ல இந்த சிஏஏக்கு எதிராக மிகப்பெரிய போராட்டம் நடந்துட்டு இருக்குது. இது நாடு முழுவதும் என்ஆர்சி அப்படிங்கிறது அமலுக்கு வந்துச்சுன்னா இஸ்லாமியர்களுக்கு பாதிப்பு வரும் அப்படிங்கிறது தான் சொல்லிட்டு இருக்காங்க.
ம். பத்திரிகை உள்துறை அமைச்சர் அதை சொல்றாங்க.
ம்.
அது வந்து இந்த குடியுரிமை திருத்த சட்டம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நிறைவேற்றப்பட்டு இப்ப குடியுரிமை திருத்த விதிகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அமல்படுத்தியிருக்காங்க.
ஆமா. ஆமா, படுத்திட்டாங்க. அதுக்கான இதையும் இணையதளத்தையும் வந்து அஹ், திறந்து வச்சிருக்காங்க மத்திய உள்துறை அமைச்சகம். அதுல வந்து உள்ள போனோடனே ஸ்ரீ நரேந்திர மோடி, ஸ்ரீ அமித்ஷா ரெண்டு பேர் போட்டோவையும் வச்சு கீழே விண்ணப்ப படிவம்லாம் இருக்கு.
ம். ம்.
என்னென்ன ரூல்ஸ், உங்களுக்கு என்ன சந்தேகம் இருக்கு அப்படின்னு எஃப்ஏக்யூஸ் எல்லாமே போட்டு ஒரு வெப்சைட்டை ரெடி பண்ணியிருக்காங்க. இதுல வர விண்ணப்பங்களை யாரு சரி பார்ப்பா அப்படின்னா director of census or operations, அந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பு இயக்கத்தோட இயக்குனர், அவர் தலைமையில ஒரு குழு போட்டிருக்காங்க. அவர் தான் வந்து அந்த குழு தான் இந்த விண்ணப்பங்களை ஆராய்ஞ்சு அவங்களுக்கு குடியுரிமை வழங்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கிடையில வந்து இந்த சிஏஏ சட்டத்தை எதிர்க்கட்சி ஆள்ற மாநிலங்கள்ல நாங்க வந்து அமல்படுத்த விட மாட்டோம் அப்படின்லாம் நிறைய பேர் சொல்லியிருந்தாங்கல்ல.
ஆமா, முதலமைச்சர் மு க ஸ்டாலினே சொல்லியிருக்காரு, இந்த அறிக்கை வந்து விட்டுருக்காரு, தமிழ்நாட்டுல நாங்க அமல்படுத்த மாட்டோம் சிஏஏன்றாங்க.
ம்.
பினராயி விஜயன் வந்து சொல்லியிருக்காங்க. மம்தா வந்து நன்மை இருந்தா எதிர்த்துப்போம், தீமை இருந்தா எதிர்ப்போம்லாம் சொல்றாங்க.
ஆமா, இதுக்கு முன்னாடி ஆந்திரா, பீகார்லாம் முன்னாடியே வந்து சிஏஏ ஏத்துக்க மாட்டோம்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க.
ம்.
இப்போ இதை ஏத்து மாநில அரசுகளுக்கு அந்த உரிமை இருக்கா அப்படிங்கிற கேள்வி இருக்குல்ல. அதுல ஆர்டிகிள் செவன், இந்திய அரசியல் அரசியலமைப்போட ஆர்டிகிள் ஏழாவது பிரிவின்படி அஹ், குடியுரிமை அப்படிங்கிறது மத்திய அரசோட அதிகாரத்தின் கீழே தான் வருது. அதனால அதை வந்து மாநில அரசுகளை அதை வந்து எதுவும் பண்ண முடியாது, இங்கே அமல்படு படுத்த மாட்டோம் அப்படின்னு சொல்ல முடியாது. அப்படி சொன்னா அது சட்டவிரோதம் அப்படின்னு தான் சட்ட வல்லுநர்கள்லாம் சொல்றாங்க. ஸோ இவங்க வந்து உச்சநீதிமன்றத்துல கேஸ் போட்டு இப்ப சட்ட போராட்டம் நடத்தலாமே தவிர தடுத்து நிறுத்த முடியாது அந்த சட்டத்தை அப்படிங்கிறது தான் சட்டம் சொல்ற விஷயம்.
ம். அப்ப இதை கேட்டு நிறைய பேர் நம்பிக்கிட்டு இருப்பாங்களே, பரவாயில்ல ஸ்டாலின் சொல்லிட்டாருப்பா அமல்படுத்த மாட்டாங்கப்பா நம்பிக்கிட்டு இருப்பாங்க.
ம். ஆமா.
ஆனா அமல்படுத்த அவங்களால தடுக்க முடியாதுங்கிறதான் உண்மை. ராம்லீலா மைதானத்துல நாளைக்கு விவசாயிகள் மகா பஞ்சாயத்து நடத்துறதுக்கு டெல்லி காவல்துறை அனுமதிச்சிருக்காங்க.
ஓ!
இது என்னப்பா புதுசா இருக்கு, எப்பயுமே தடுத்து நிப்பாட்டுவாங்க, பெரிய சோறு எழுப்புவாங்க, ஆணிக்கெல்லாம் போட்டு வைப்பாங்க, விவசாயிகள் வந்தாலே பயப்படுவாங்க டெல்லி போலீஸு.
ம். ம்.
நிறைய கண்டிஷன்ஸ் எல்லாம் போட்டிருக்காங்க. அந்த கண்டிஷன்ஸ் எல்லாம் விவசாயிகள் தரப்பும் ஒத்துக்கிட்டாங்களாம். அதனால நாங்க அனுமதி கொடுத்துருக்கோம்னு இருக்காங்க.
ஓகே.
விவசாயிகள் நாங்க அமைதியான முறையில எங்களோட கோரிக்கையில வைக்க போறோம் ராம்லீலா மைதானத்துல போய் அப்படின்ட்டு இருக்காங்க.
ம்ஹ்ம்.
ஆனா அது ஒரு தீராத பஞ்சாயத்தை தான் வந்து போய்கிட்டு இருக்கு. விவசாயிகள் அந்த கோரிக்கையை வலியுறுத்தி இன்னும் வந்து சம்பு போன்ற நகரங்கள்ல போராடிட்டு தான் இருக்காங்க அமைதியான முறையில.
ம். ஆமா. ஆனா வந்து இவங்க கண்டும் காணாம தான் இருக்கு மத்திய அரசு.
ம்.
அ இதுக்கிடையில ராகுல் காந்தி அந்த நீதி யாத்திரை போயிட்டு இருக்காருல்ல, மத்திய பிரதேஷுக்கு போயிருக்காரு. அங்க சில பெண்கள் வந்து எங்களை ஊருக்குள்ள செருப்பு போட விட மாட்டேங்கிறாங்க அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க.
ம்.
அவருக்கு அவங்களுக்கு வந்து இவரே வந்து செருப்பெல்லாம் வாங்கி கால்ல போட்டு விடுற வீடியோக்கள்லாம் காங்கிரஸ்காரங்க பகிர்ந்துகிட்டு இருக்காங்க.
இதெல்லாம் தமிழ்நாட்டுல நடந்ததுன்னாங்க. எப்ப நூறு வருஷத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி எல்லாம் நடந்ததுன்னாங்க. இன்னும் மத்திய பிரதேசத்துல நம்ம வாழ்ற சமகாலத்தையும் நடக்குதுன்னு கேட்கறப்ப அதிர்ச்சியா தான் இருக்கு.
ஆ.
அந்த, அந்த பெண்கள் பேசுறப்ப பரிதாபமா தான் இருக்கு.
ம். ஆமா. அதுதான் மாப்பி யூபியோட நிலைமையா இருக்கு. அ இன்னைக்கு வந்து பெண்களை மையப்படுத்தி அ காங்கிரஸ் வந்து ஐந்து வாக்குறுதிகளை வந்து அறிவிச்சிருக்காங்க.
ம்.
அதுல முக்கியமான வாக்குறுதி என்னன்னா, அ ஏழை குடும்பங்களை சேர்ந்த பெண்களுக்கு ஆண்டுக்கு ஒரு லட்சம் நிதி உதவி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி மத்திய அரசு அந்த பணியாளர் தேர்வுலலாம் ஐம்பது சதவீத இடஒதுக்கீடு பெண்களுக்குன்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
மாவட்டம் தோறும் அ வேலை பார்க்குற பெண்களுக்கு மகளிர் விடுதி, அப்புறம் வந்து பஞ்சாயத்து யூனியன்கள்ல இருக்கிற பெண்களுக்கு வந்து அ அவங்களுக்கு என்ன உரிமை அப்படிங்கிறதே நிறைய பேருக்கு தெரியாம இருக்கு. அது தெரியணுங்கிறதுக்காக ஒரு சட்ட ஆலோசகரை ஒவ்வொரு பஞ்சாயத்து யூனியனுக்கும் அமைப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
அ இன்னொரு விஷயம், அந்த அங்கன்வாடி உள்ளிட்ட அந்த சத்துணவு திட்டத்துல வேலை பார்க்குற பெண் ஊழியர்களுக்கு ஊதியம் இரட்டிப்பு, இதெல்லாம் வந்து காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தா நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
இரண்டாம் கட்ட வேட்பாளர் பட்டியலையும் வெளியிட்டிருக்காங்க.
நாப்பத்தஞ்சு பேரு.
ம்.
இன்னொரு பக்கம் என்டி அலையன்ஸ்ல புதுசா ஒருத்தர் சேர்ந்திருக்காரு, ஆந்திராவை சேர்ந்த.
ஆமா. ம். ஜ இவர் ஜெகன்மோகன் இல்ல, சந்திரபாபு நாயுடு வந்து ரெண்டு பேரும் ஆதரவு மாதிரி தான் இருப்பாங்க இப்ப.
ரெண்டு பேருமே ஆதரவு தானே. நீங்க உள்ளயா நான் வெளியவா, இல்ல நான் உள்ள போய்க்கிறேன் அப்ப நான் வெளியே நின்னுக்கிறேன்.
ஆமா, அது மாதிரிதான் ஜெகன்மோகன் வந்து இந்த வாட்டி சட்டமன்ற தேர்தலும் வருது இல்ல, அதுல அவர் தனிச்சு போட்டியிட போறாரு. நாடாளுமன்ற தேர்தலையும் அவரு தனிச்சு தான் போட்டியிட போறாரு. ஆனா சந்திரபாபு நாயுடுவோட தெலுங்கு தேசம் கட்சி ஏற்கனவே ஜனசேனா அஹ், பவன் கல்யாணோட கட்சியோட கூட்டணியில இருந்தாங்க. இப்ப அதுக்குள்ள வந்து பாஜகவையும் சேர்த்துக்கிட்டு இருக்காங்க.
ம்.
அங்க மொத்தம் நூத்தி எழுபத்தஞ்சு சட்டமன்ற தொகுதி இருக்கு. அதுல பத்தே பத்து தொகுதி மட்டும் எங்களுக்கு போதும்னு பாஜக வாங்கிட்டு இருக்காங்க.
ம்.
இருபத்தோரு தொகுதியில ஜனசேனா நிக்க போறாங்க. மீதி இருக்க நூத்தி நாற்பத்தி நாலுல சந்திர சந்திரபாபு நாயுடு வந்து நிக்கிறாரு.
ம்.
அஹ் இன்னொரு பக்கம் வந்து இருபத்தைந்து நாடாளுமன்ற தொகுதிகள், அதுல ஆறு தொகுதி அஹ் பாஜகவுக்கு, ரெண்டு தொகுதி ஜனசேனாவுக்கு, பதினேழு தொகுதி வந்து தெலுங்கு தேசமும் பிரிச்சுக்கிட்டு இப்போ ஓகே நிக்கிறோம் அப்படின்ட்டு இருக்காங்க.
ம்.
ஜெகன்மோகன் வந்து அங்க எப்படி பிரச்சாரம் பண்ண போறாருன்னு தான் தெரியல. சந்திரபாபு நாயுடு மட்டும் எதிர்த்து பேசுவாருன்னு நினைக்கிறேன்.
அதேதான். ஆனா பாரு, ஆந்திரா பொறுத்த வரைக்கும் யார் ஜெயிச்சாலும் அது BJP தான் போக போகுது.
ஆமா, அப்படிதான் இருக்கு.
அதனால அதான் பத்து தொகுதி, நாற்பது தொகுதி ஜெயிச்சா நீங்க நூறு தொகுதி ஜெயிச்சா எல்லாம் நம்மளாம் ஒண்ணுக்கு ஒண்ணு தானேன்னு டீல் பண்ணிப்பாங்க.
ஆ. ஏன்னா நாடாளுமன்றத்துல எப்படியும் ஆதரிக்க போறாரு, அப்படிதான் வந்திருக்காரு இந்த கடந்த காலங்கள்ல ஜெகன்மோகன்.
அதான்.
இன்னொரு விஷயம், ஹரியானால வந்து நேத்து மகா மனோகர்லால் கட்டார் அவர் முதல்வர் வந்து பதவியை ராஜினாமா பண்ணாரு காலையில.
ம்.
நைட்டே வந்து நயாப் சைனியை வச்சு திரும்ப முதல்வர் ஆக்கியிருக்காங்க பாஜக. பெரும்பான்மையை நிரூபிக்கிறதுக்கு எங்களுக்கு சுயேட்சைகள் ஆதரவெல்லாம் இருக்கு, அதனால வாங்க எங்களுக்கு வாக்கெடுப்பு நடத்துங்கன்னு ஆளுநர்கிட்டையும் கேட்டிருக்காரு.
ம்.
மனோகர்லால் கட்டார் வந்து ஒரு மக்களவை தொகுதியில நிக்க போறாரு அப்படின்னு தான் சொல்றாங்க.
ஓகே. ஆனா பாரு, BJP ஆள்ற மாநிலங்கள்ல ஆளுநர்கள் ரொம்ப வேகமா செயல்படுறாங்க.
ம்.
காலைல அஞ்சு மணிக்கு வேலை செய்வாங்க, ஒரே நாள்ல விலகுனாங்கன்னா அது அதே நாள்ல பதவி பிரமாணம் செஞ்சு வைப்பாங்க, அவ்வளவு வேகமா வேலை செய்வாங்க.
ம். ம். இல்ல, கட்சிக்காரங்களும் அப்படிதானே இருக்காங்க. நள்ளிரவு ரெண்டு மணிக்கு கூட வேலை பாக்குறாங்கல்ல, அதனால வந்து ஆளுநர்களும் அப்படி வேலை பாக்குறாங்க போல.
ஆமா, இங்க வந்து தமிழ்நாடு தேர்தல் ஆணையர் சத்யபிரகாஷ் சாகு அவர் வந்து டெல்லி கிளம்பி போயிருக்காரு.
ம். ஆமா.
ரெண்டு நாட்கள் அவருக்கான மீட்டிங் நடந்திருக்கான். நாளைக்கு கிளம்பி தமிழ்நாட்டுக்கு வரப்போறாருன்னு சொல்றாங்க.
ம். ம்.
ஃபுல் ஸ்விங்ல வரப்போறாருன்னா ரொம்ப ஸ்ட்ரிக்டான அதிகாரியா வேற இருக்கார் சத்யபிரகாஷ் சாகு. இங்க எந்த கட்சியாவது தேர்தல் விதிகளை மீறினாங்கன்னா கடுமையான நடவடிக்கை எடுக்க போற தகவல்லாம் வருது.
ம்ஹும். ஓகே. ஆ.
கட்சிகள் கொஞ்சம் பார்த்து தான் வந்து இருந்துக்கணும். திருக்கோவிலூர் முன்னாள் எம்எல்ஏ பொன்முடி இப்ப இன்னாள் எம்எல்ஏ ஆயிடுவார் போலதான் தெரியுது.
ம்.
ஏன்னா சொத்து குவிப்பு வழக்குல வந்து உயர்நீதிமன்றம் அவருக்கு எதிராக தீர்ப்பு கொடுத்திருந்தாங்க. உச்ச நீதிமன்றத்துல போய் வாதாடினாரு. இப்ப அந்த சிறை தண்டனை நிறுத்தி வச்சிருக்க உச்ச நீதிமன்றம். அதனால ஏற்கனவே இந்த தீர்ப்பு வரத்துக்கு சில தினங்களுக்கு முன்னாடி தான் சட்டமன்ற செயலாளர் திருக்கோவிலூர் தொகுதி காலியானதுன்னு அறிவிச்சாங்க. ஆனா தேர்தல் ஆணையம் ஏத்துக்கவே கிடையாது.
ம்.
இதுக்குள்ள இப்படி தீர்ப்பு வந்ததுனால திரும்பவும் அந்த தொகுதி அவருக்கு வந்து கொடுக்கலாம், திருப்பி எம்எல்ஏ ஆயிடுவாருன்னு சொல்றாங்க. அப்பாவுமே தான் வந்து குறிப்பிட்டிருந்தாரு.
ஆமா. ம்.
ராகுல் காந்திக்கு எப்படி என்ன நடந்ததோ அதே தான் பொன்முடிக்கும் பொருந்துங்கிறதெல்லாம் சொல்லியிருந்தாரு. இப்ப திருக்கோவிலூர் எம்எல்ஏ ஆயிடுவாரு பொன்முடி.
ம். அதனால
அடுத்த முறை வந்து ஆளுநர் வருவார்ல ஸ்பீச் பண்றதுக்கு, அவன் முன்னாடி உள்ள உட்காந்துருப்பாரு.
ம். ஆ. ஆ. ஆமா, சட்டமன்றத்துக்குள்ள.
ஏன்னா இந்த முறை மிஸ் ஆயிடுச்சுல அவருக்கு.
ஆமா, இந்த வாட்டி மிஸ் ஆயிடுச்சு. அதனால எம்எல்ஏ ஆயிட்டாருன்னா திரும்ப சட்டமன்றத்துக்குள்ள வந்துருவாரு.
உம்
இன்னொருத்தர் சட்டமன்றத்துக்குள்ள வர முடியாம அமைச்சர் பதவியும் இல்லாம உட்கார்ந்துகிட்டு இருக்காரு. அவருக்கு ஏற்கனவே அந்த குவார்டர் செஞ்சுரி அடிச்சிருந்தாருல, ரெண்டு ரெண்டு நாளைக்கு முன்னாடி குவார்டருக்கு மேல பத்து ரூபா வாங்கினவரு குவார்டர் செஞ்சுரி அடிச்சுட்டாருலாம் ஓட்டி ஓட்டிட்டு இருந்தாங்க.
வெள்ளி விழா கொண்டாடிட்டாரு. அல்டிமேட்டு
இப்போ வந்து இருபத்தாறாவது தடவை இப்ப திரும்ப நீட்டிச்சிருக்காங்க.
இருபத்தாறாவது தடவை நம்ம செஞ்சுரி அடிக்கிறேனே.
ம். அப்படிங்கிற மாதிரிதான் போயிட்டு இருக்கு. ஜாமீனே கிடைக்காதுங்கிற மாதிரிதான் போயிட்டு இருக்கு.
ஆமா, இப்ப டி டுவெண்ட்டி வந்துகிட்டு இருக்கு, அதுக்குள்ள இவர் செஞ்சுரி அடிச்சுடுவாரு போல இருக்கே.
அப்படிதான் போயிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் அமைச்சர் உதயநிதி அவர் வந்து அந்த சனாதன வழக்கு பல மாநிலங்களையும் தொடர்ந்துட்டு இருக்கு. எல்லா மாநில வழக்கையும் ஒரே வழக்கா மாத்துங்கன்னு உச்சநீதிமன்றத்துக்கு போயிருக்காரு. இப்ப பீகார்ல ஆரா அப்படிங்கிற அந்த நகரத்துல உள்ள நீதிமன்றத்திலையும் வழக்கு போட்டிருந்தாங்க.
ம்
இப்ப அந்த வழக்கை விசாரணைக்கு எடுத்துக்கிட்டு இருக்கு பீகார் நீதிமன்றம்.
ம்
அஹ் சம்மனுமே உதயநிதிக்கு அனுப்பிச்சிருக்கதா சொல்றாங்க. ஏப்ரல் ஒன்னாம் தேதி வழக்கு விசாரணையா. ஸோ பீகார்ல போய் ஆஜராவாரா அப்படிங்கிற கேள்வியும் இருக்குது.
ஓகே, இன்னும் காங்கிரஸுக்கும் இன்னும் ஒரு சில தினங்கள் எந்த தொகுதிங்கிறத சொல்லுவாங்கன்னு சொல்றாங்க.
ம். ம்.
ஏன்னா கூட்டணி கட்சிகள் யார் எந்த தொகுதியில நிக்க போறா, கிட்டத்தட்ட வேட்பாளர்கள் மட்டும்தான் அறிவிக்கல. வேட்பாளர்கள் எல்லாருக்குமே தெரியும், கூட்டணி கட்சி வேட்பாளர்கள்.
ம்.
திமுக காங்கிரஸ் வேட்பாளர்கள் இது வரைக்கும் தெரியாது. ஏன்னா தொகுதி இன்னும் உடன்பாடு ஏற்படலை.
இந்த ஒரு சில தினங்கள் எந்தெந்த தொகுதி காங்கிரஸ் போட்டியிட போடுவாங்கிறத அதிகாரப்பூர்வமா அறிவிச்சிருவாங்கன்னு சொல்றாங்க. இன்னொரு பக்கம் அதிமுக கடையை விரிச்சு விரிச்சு உட்கார்ந்துருக்காங்க, விருப்பம் எல்லாம் வாங்கிட்டாங்க.
ம். ஆ.
ஆனா கூட்டணிக்கு யாரும் வர மாதிரி தெரியவே இல்லை. ஏன்னா தேமுதிக பிகு பண்றாங்க, மாநிலங்களவை கண்டிப்பா வேணுங்கிறாங்களாம். இது வரைக்கும் விடாப்பிடியா தான் பேசிட்டு இருக்காங்களாம் பிரேமலதா விஜயகாந்த்.
ம்.
ஏன்னா முதல் கட்ட பேச்சுவார்த்தை நடந்து ரெண்டாம் கட்ட பேச்சுவார்த்தைக்கு வருவாங்கன்னு எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க தேமுதிக.
ம்.
ஆனா அதிமுக ஆர்வம் காட்டவே இல்லையா. அப்ப மதியாதை தலைவாசல் மிதியாதே அப்படிங்கிற மாதிரி வந்து பிரேமலதா உட்காந்துருக்காங்க. நமக்கு இருக்கவே இருக்கு பாஜக, அங்க போயிடலாம், நிச்சயம் அண்ணாமலை தம்பி அவங்களை ஏத்துப்பாங்கன்னு நினைச்சிட்டு இருக்காங்க தேமுதிக கோஷ்டிகள்.
ஆ.
இன்னொரு பக்கம் பாமக அப்பா வந்து ராமதாஸ் அதிமுக பக்கம் வரலாங்கிறாங்க. ஆனா மகன் நம்ம இணையமைச்சர் ஆயிரலாங்கிற இதுல வந்து BJP பக்கம் போலான்னு வந்து ஆசைப்படுறாரு அவரு.
ம்.
அதனால அப்பா மகனுக்குள்ளாரே கருத்து வேறுபாடுனால இன்னும் அது இழுபறியா தான் போய்கிட்டு இருக்கு.
ஓகே.
வேற யார் தான் வருவாங்கன்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டு இருந்தப்ப நான் இருக்கேன் உங்களுக்கு கவலைப்படாதீங்கன்னு சொல்லிட்டு இந்திய ஜனநாயக புலிகள் கட்சியுடைய தலைவர் மன்சூர் அலிகான் இன்னைக்கு ராயப்பேட்டை வந்திருக்காரு.
ஆ. என்னங்க இப்படி போயிட்டு இருக்கு? எத்தனை வருஷம் ஆண்ட கட்சி?
ஆக்சுவலி அதிமுகல முனுசாமி தான் வரவேற்று பேச்சுவார்த்தை நடத்தினாரு.
ம். ம்.
அதிமுக நினைப்பாங்க நம்ம கிட்ட ஒரு கட்சி மாட்டிக்கிச்சுன்னு, அது கிடையவே கிடையாது.
அவர்கிட்ட தான் நீங்க மாட்டிக்கிட்டு.
மன்சூர் அலிகான்ட்ட தான் நீங்க வந்து மாட்டிருக்கீங்க.
ம்.
அவர் வந்து இப்ப என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் எல்லா தொகுதிகளுக்கும் அதிமுக பிரச்சாரம் நான் வந்து பண்ண தயாராக இருக்கிறேன், என்னை நம்பி நீங்க கொடுங்க, எனக்கு ஒரு தொகுதி வேற ஏறான் அவரு.
ம். ஓ!
ஏன்னா நாம் தமிழர் சார்பாக திண்டுக்கல்ல வந்து பரோட்டா மட்டுமா போட்டாரு, மீன் கடையில உட்காந்து மீன் எறிஞ்சாரு, அப்புறம் காய்கறி வித்தாரு.
பரோட்டா போட்டாரு. மீன் வறுத்தாரு. இல்ல, கோயம்புத்தூர்ல வந்து நாயெல்லாம் கூட்டு வச்சு மீட்டிங் போட்டாரு. குப்பை தொட்டி பக்கத்துல உட்காந்து என்னென்ன கூத்து பண்ண போறாரோ தெரியல.
இந்த மாதிரி ஃபுல் அட்ராக்ஷன் நம்ம ஈர்த்தரலாம்.
ம்.
அதிமுக டாபிக் தான் எல்லா பக்கமும் இருக்கும்.
இல்ல, இன்னொன்னு இப்ப சிஏஏ வேற இவங்க எதிர்த்துட்டாங்க. இவங்க வாக்களிச்சதுனாலதான் நிறைவேறுச்சுன்னு சிறுபான்மையினர்கள் வாக்கு வேணும் அப்படிங்கிறதுக்காகவே இந்திய ஜனநாயக புலிகளை வந்து அவங்க பக்கம் இழுத்துருக்காங்க.
ஆமா, புலிகளே இறங்கி விடலாம் அப்படின்னு நினைச்சாலும் நினைக்கலாம்.
ஆ.
ஆனா எடப்பாடி பழனிசாமி பத்து தொகுதியில நம்ம உறுதியா ஜெயிக்கணும்னு இருக்காராம் அவரு.
ஓஹோ.
அஹ் முக்கியமா வந்து சேலம், நாமக்கல், கோவை, தென்காசி, சிதம்பரம், விழுப்புரம், அப்புறம் சவுத்துல ரெண்டு டிஸ்ட்ரிக்ட் இங்க ஆமா காலி பண்றோன்ற குறிக்கோள் இருக்காரு அவரு.
ம். சிதம்பரம், விழுப்புரம் விசிகா ரெண்டையும் காலி பண்றோங்கிறாரா? ம்.
நம்ம இந்த இடத்துல எல்லாம் வெற்றி வாய்ப்புகள் நிறைய இருக்கு, அதனால நல்ல வேட்பாளரா போடணும்னு சொல்லிட்டு வேட்பாளர் பள்ளியில கொஞ்சம் ஸ்ட்ராங் ஆக்கிட்டு இருக்காராம்.
ஓகே.
திருச்சியும் அதுல இருக்கு.
ம்ஹும்.
பாப்போம், பொறுத்து வந்து பார்ப்போம். ஆனா எடப்பாடி பழனிசாமி ஃபுல்லா ஸ்ட்ராட்டஜிக்கா ஒர்க் பண்ணிட்டு இருக்காராம்.
ஓ.
நம்ம போன டைம் பதினெட்டு பர்சன்ட், இந்த டைம் இருபது பர்சன்டேஜ் மேல வாங்குறோம், யார் யார்கிட்ட எவ்வளவு பணம் இருக்கு, எப்படி எப்படிலாம் பணங்கிற சென்ஸ் தேர்தலுக்கு கொஞ்சம் செலவாகும்ல, அந்த ஒவ்வொரு வேட்பாளரும் இவ்வளவுதான் செலவு பண்ணுவாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அதுக்கு அந்த பணம் இருக்கு.
ம். ஓ. அந்த ப- அதோட பல மடங்கு அதிகமா தான் இருக்கும் எல்லார்கிட்டயும். சரி. ஆ.
வெளிப்படையா சொல்ல முடியாதுல்ல, அதெல்லாம் பிளான் பண்ணி ஆலோசனை வழங்கிட்டு இருக்காராம். ஆனா என்ன, கூடாரம் தான் காலியா இருக்கு.
ம். ம். ஆமா, யாராவது வருவாங்களான்னு பாத்துக்கிட்டு இருக்காரு.
ம். ம்.
அஹ் இன்னொரு பக்கம் ஆர்பி உதயகுமார் எதிர்கட்சி துணைத் தலைவர், அவர் வந்து என்ன பேசியிருக்காருன்னா, இப்ப திமுக தேர்தலுக்கு தயாராகிட்டு இருக்காங்க, நாடாளுமன்ற தேர்தலுக்கு. இந்த பணம் எல்லாமே போதைப் பொருள் வித்த பணம் தான், ஜாஃபர் சாதிக் கொடுத்த பணத்துல தான் கட்சியை நடத்துறாங்கிற மாதிரி அவர் வந்து பிரச்சாரத்தை ஆரம்பிச்சு பேசிக்கிட்டு இருக்காரு.
ம்.
அதிமுகவும் இந்த போதைப் பொருள் விவகாரத்தை வச்சுதான் ஒரு பிரச்சாரம் பண்ணலாங்கிற ஐடியாலையுமே இருக்காங்க.
இது வந்து மனித சங்கிலி போராட்டம்லாம் நடத்துனாங்க அதிமுக சார்பா தமிழ்நாட்டுல பல்வேறு இடங்கள்லயும் நிறைய போஸ்டர்லாம் அவர் அடிச்சிருந்தாங்க.
ம். ம்.
இந்த போதைக்கு மூல காரணமே திமுக அரசு தான் அப்படின்னு. அதை வந்து காவல்துறையை கிழிச்சாங்க.
ம்.
பாத்தீங்களா, காவல்துறையே டிஎம்கேக்கு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கு, இவங்க வந்து ஒரு காவல்துறையா இல்ல டிஎம்கேயோட மெம்பரான்னு சொல்லி எதிர்கட்சிகள்லாம் பேசினாங்க.
ஏவல் துறையா அப்படின்னு கேட்டாரா? இதை இவங்க கேட்பாங்க, அப்புறம் அவங்க ஆட்சிக்கு வந்தோன்னா அவங்க கேட்பாங்க, இதே தான் வச்சிருக்காங்க.
ம்.
இப்ப இன்னொன்னு அதிமுகவை பத்தி பேசும்போது ஒரு சீரியஸான விஷயம், ஏற்கனவே பாண்டிச்சேரியில ஒரு ஒன்பது வயது சிறுமிக்கு நடந்த அந்த கொடூரம். அதே மாதிரி இங்கே வந்து திருப்பூர் மாவட்டத்துல வெள்ளக்கோயில் அந்த ஏரியால கோயில்ல தேர் திருவிழா நடந்திருக்கு. அங்க வந்து பாட்டு கச்சேரியை பார்க்க வந்த ஒரு பதினேழு வயது சிறுமியை ஆறு பேர் கொண்ட கும்பல் வந்து கடத்திட்டு போய் கார்ல வச்சு கூட்டு பாலியல் வன்கொடுமை வந்து பண்ணியிருக்காங்க. இந்த ஆறு பேர்ல முக்கியமான நபர் யாருன்னா அதிமுகவோட IT wing நிர்வாகி தினேஷ் அப்படிங்கிறவரு. இப்ப அந்த ஆறு பேரையும் போக்சோ சட்டத்துல வந்து கைது பண்ணியிருக்காங்க. அவரோட அந்த கார்ல வந்து ஜே அப்படிங்கிறது அந்த நம்பர் பிளேட்ல ஜே அப்படின்னு தமிழ் எழுத்து போட்டு அது அதிமுகவோட அந்த கொடி கலர்ல இருக்கு. இந்த காரையும் வந்து பறிமுதல் பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து எடப்பாடின்னா அதை பார்க்கலன்னு நினைக்கிறேன். அவர் டிவியில பார்த்தா தான் தெரியும். ஏன்னா இப்போ வரையும் கட்சியில இருந்து அவரை நீக்கிட்டோங்கிற எந்த ஒரு அறிவிப்புமே வரல.
ம்.
வந்து இவங்களுக்கெல்லாம் இந்த கொடூரன்களுக்கும் கடுமையான தண்டனை கொடுக்கணும் அப்படிங்கிறதான் எல்லாரோட கோரிக்கையா இருக்குது.
ஆட்சிக்கு வந்தால் சுவிஸ் பேங்க் கணக்கை வெளியிடுவேன் என்பான்.
ஆட்சிக்கு வந்த பின் ஸ்டேட் பேங்க் கணக்கை கூட வெளியிட மாட்டான் அவன் யார்?
யாராவது அட்வைஸ் பண்ணணும்னா பொறுமையா உட்கார்ந்து கேட்டுக்கோங்க.
இல்லைன்னா அதுக்கும் சேர்த்து அட்வைஸ் பண்ணுவாங்க.
அடி மேல் அடி வச்சா
எஸ்பிஐ வங்கியும் நகரும்.
சரத்குமார் மாமியார் பி லைக்
ராத்திரி ரெண்டு மணிக்கு கேட்கலனாலும் பரவாயில்ல, காலையில ஆறு மணிக்காவது ஃபோன் பண்ணி என்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டிருக்கலாமே.
கிச்சானாலே இழிச்சவன் தானே, இது என்ன மாமியார்களுக்கு வந்த சோதனை.
ஆமா.
இன்னைக்கு வேற நாலு பக்கம் அறிக்கை விட்டுருக்காரு சரத்குமார்.
ம்.
அந்த அறிக்கையில வந்து நான் எதுக்காக தெரியுமா ஜாயின் பண்ணேன்னு சொல்லியிருக்காரு.
எதுக்காக?
ஆனா அதுல எந்த கட்சி பேரும் இல்லை, அண்ணாமலை பேர் கிடையாது, எதுவுமே கிடையாது.
ஆமா. ம்.
நான் அங்க போனேன் இங்க வந்தேன், அங்க போனேன் இங்க வந்தேன், மக்களுக்காக தான் பணியாற்றிட்டு இருக்கேன், இது ஒரு தொலைநோக்கு திட்டத்துக்காக தான் வேற சொல்லியிருக்காரு அவரு.
ஆமா, பல தொலைநோக்கு திட்டமா?
இப்ப இவரே தான் வந்து இந்த பொதுக்குழு செயற்குழு எல்லாம் கூட்டி வந்து நீ என் மாமியார் சிஎம் ஆசைப்படுறாங்கிறாங்க.
ம். ம்.
இப்ப கட்சி ஜாயின் பண்ணது மட்டும் மா-, இவங்ககிட்ட மனைவி கிட்ட மட்டும் கேட்டு முடிவு பண்றதுல எந்த விதமான ஒரு ஜனநாயகம் அந்த கட்சிக்குள்ளார?
ஆமா, மாமியார்கிட்டே மறைச்சிருக்காரு இத.
மாமியார் ஷாக்காக இருப்பாங்க.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
ராயப்பேட்டை அதிமுக அலுவலகம் வந்து அப்படியே காலியா கிடக்கு. யாருன்னா வருவீங்களா அப்படின்னு முனுசாமி, ஜெயக்குமார், தங்கமணி, வேலுமணி எல்லாரும் உட்காந்து பாத்துக்கிட்டு இருக்காங்க.
ம்.
யாருன்னா இருக்கீங்களா, வாங்க வாங்க வாங்கங்கிறாங்க.
ஆமா, பாத்துக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம்
ஆனா ஒருத்தருக்கு ஒருத்தர் தான் பாத்துக்கிறாங்க, யாரும் வந்த மாதிரி தெரியல.
ஆஹ் அதுதான் இன்னைக்கு மன்சூர் அலிகானை கூப்பிட்டுருக்காங்கல்ல. இன்னொரு பக்கம் ஓபிஎஸ் வேற நான் இரட்டை இலையில தான் போட்டிடுவேன்னு சொல்லிட்டு இருக்காரு எல்லா பக்கமும்.
ம் ஆமா, இரட்டை எங்களுக்கு வந்துரும்னு கன்ஃபார்மா நம்புறாரு அவரு. எதை வச்சு நம்புறாருன்னு தெரியல.
ஆமா, ஒரு நோட்டீஸ் வந்திருக்கு டெல்லியில இருந்து, எதுவும் சொல்லியிருக்காங்களா ஓபிஎஸ் கிட்ட?
கன்ஃபார்மா பேசி நீங்க வேணா பாருங்க, தேர்தல் நடத்துறப்ப நான் இரட்டை இலையில போட்டிடுங்கிறாரு. அவர் எங்க போட்டிட்டு போறாருன்னு தெரியல. எம்எல்ஏ ப-, பதவியும் போக போதோ என்னமோ.
எடப்பாடி பின்னாடி உட்கார்றதுக்கு கொஞ்சம் அவருக்கு ஈகோ பிரச்சனை இருக்குங்கிறது புரியுது.
இதா ம்.
சரி, அதெல்லாம் என்னன்னா எடப்பாடி பழனிசாமி மைண்ட் வாய்ஸ் என்னன்னா, யாரா இருக்கீங்களா, பயமாக்குது
ம். யாராவது வாங்கப்பா கூட்டணிக்கு.
பயமாக்குது எனக்கு.
ஆ.
ஆனா பாரு, ரெண்டாயிரத்தி பதினாலுல தனிச்சு போட்டிட்டாங்க அதிமுக, மோடியா லேடியான்னு கேட்டு அப்படியே ஃபுல் ஸ்வைப் வந்து பண்ணாங்க.
ம். எல்லாம் அடிச்சாங்க. ஆ.
அந்த கட்சி எடப்பாடி பழனிசாமி இருக்குமா? இப்ப இது வரைக்கும் இல்ல, அதனால கூப்பிட்டு கூப்பிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க.
வாழும் எம்ஜிஆர்லாம் சொல்றாங்களே ப்ரோ.
கருப்பு எம்ஜிஆர், புரட்சி தமிழர் அப்படின்லாம் பேசுறாங்க.
ஆமா.
சரி, பொறுத்திருந்து பார்ப்போம் அதிமுக யாராவது ஜாயின் பண்ணுவாங்களா அப்படின்னு.